நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நான் கர்த்தரை பாடி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுவேன். விளக்கம்: நன்றி செலுத்தும் பாடல்கள் கர்த்தருக்கு மகிமையை கொடுக்கின்றன. நாமல்ல, அவரே நமக்கு வெற்றி தருகிறார் என்ற உண்மையை விளக்குகின்றன. எனவே நாமும் கர்த்தரை துதித்து பாடி நம் தேவனை கீர்த்தனம் பண்ணுவோம். ஆமேன்.
Judges chapter five, verse three. I will sing to the Lord. I will praise the Lord, the God of Israel, in song. Amen.